பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படின்னா அந்த ராகு எங்கேருந்து எங்கே போகிறார் அப்படின்னா உங்கள் ராசியை விட்டு விலகுறாருங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு விசேஷம்னே சொல்லலாம். சரி, எங்கேருந்து எங்கே போகிறார் அப்படின்னா உங்கள் ராசியிலிருந்து அதாவது சிம்ம ராசிக்கு பின்னோக்கி நகர்கிறார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா களத்திர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இருந்து வந்த இந்த ராகு பகவான் இப்போ ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய வழக்கு என்று சொல்லக்கூடிய வழக்குகள் சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்தானம், அதாவது ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த இடத்தில் ஆறாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் போகிறாங்க. ஸோ இது வந்து முக்கியமான ஒரு நல்ல அருமையான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். என்ன அப்படி சொல்றீங்க பார்த்தீங்கன்னா, ஏழுல சனி இருந்தாலுமே உங்களுக்கு பல விதங்களையே நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த Rahu Kethu Peyarchi தான். ஏன்னா உப ஜெயஸ்தானம், ஜெயம் என்றாலே வெற்றி தரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த ஸ்தானத்தில் இந்த ராகு பகவான் வர்றதுனால மிக அளவில், அதான் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை தரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இடமாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடத்துலையே கிடைக்கும். அதே மாதிரி சொந்த ஊர்லேருந்து நீங்கள் வேறு இடத்துக்குலாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருப்போம், உங்களுக்கு உங்கள் ஊர்லேயே வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனால் போதும் அப்படின்லாம் எதிர்பார்த்த உங்களுக்கும் சரி, அல்லது நீங்கள் கேட்ட இடத்துல வந்து எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த Rahu Kethu Peyarchi உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. என்னென்னா உங்களுக்கு இந்த ராகு பகவான் எங்கே ஒர்க் எங்கே போகிறார் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது இடத்துல இருக்கனால வேலைக்கு செல்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது இன்சென்டிவ் கிடைக்கும், நல்லபடியாக போனஸ் கிடைக்கும் சொல்லலாம், சம்பள உயர்வுகள் கிடைக்கும். இவ்வாறான விஷயங்கள்லாம் கன்னிராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. பெரிய செயற்கரிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. சரிங்க, உங்களுடைய விரயஸ்தானத்தில் யார் இருக்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால் கேது பகவான். ஸோ இதனால என்ன மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது வெளிநாட்டிற்கு இது வரைக்கும் நம்ம செல்லவே இல்லை அப்படின்ற நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக அந்த வெளி ஃபாரின் அந்த ட்ரிப் கிடைக்கும். அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு வந்து ஐடி துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட வெளிநாட்டிலையும் ஜாப் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ், அதை லெதர் சம்மந்தப்பட்ட தோல் ச அதை சொல்லுவாங்க இல்லையா, இந்த செப்பல், அந்த இது மாதிரி நிறைய விஷயங்கள், ஹேண்ட்பேக்கு, லெதரில் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை இந்த Rahu Kethu Peyarchi தரப்போகிறது. சரிங்க, தொழில் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏஜென்சிஸ், கமிஷன்ஸ் துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கமிஷன்ஸ் வரக்கூடியதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்னடா அது அப்படின்னு நிறைய நாளாக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ரியல் எஸ்டேட் செய்கிறேன், ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு புலம்பிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. ஸோ இதை அழகாக பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஏழில் சனி இருந்தாலும் உங்களுக்கு பல விதங்கள்ல அந்த குரு பகவானுடைய மாற்றங்கள், உங்களுடைய ஜாதகத்தில் அதாவது குடும்பஸ்தானம் மிக சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு நிலை உண்டுங்க. ஸோ வந்து கணவன் மனைவி ஒற்றுமை நிச்சயமாக இருக்கும். சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகும், அது எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். பெரிய அளவுகளில் அதாவது பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி பார்ட்னர் லைனில் இருக்கவங்களுக்கு கூட்டு வியாபாரம் செய்பவர்களாக கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பார்ட்னர்கிட்ட வந்து பிரச்சனையை உருவாக்கிட்டீங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனையாகும், அது வ வம்பு வழக்குன்னு கோர்ட்டுக்குன்னு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்பயும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. எதற்கான ரிஸ்க்? அதனால் தயவு செய்து நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அழகாக அமைதியாக பொறுமையாக இருந்து விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து அதாவது தொழில்துறையிலும் சரி, இல்வாழ்க்கையிலும் சரி, பொருளாதாரத்திலையும் மிக அளவில் வந்து ஷைன் ஆக முடியுங்க. சரிங்க, மாணவ மணிகளுக்கு அப்படின்னு பார்க்குறச்ச அதாவது கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக மதிப்பெண்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நீங்கள் நினைத்ததுக்கு மேலாக ஒரு அதாவது இது வரைக்கும் அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு மார்க் கம்மியாக வாங்கியிருப்பீங்க, ஸ்கூலில் போய் டீச்சர்கிட்ட திட்டு வாங்கியிருப்பீங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். என்ன நீ ஒரு மந்தமாகவே இருக்க அப்படின்னா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான சூழல்லாம் மாறி, ஆ அப்பா நீ நல்லா படிக்கிறியா, நல்லா பண்ணுறியா அப்படின்ற அளவிற்கு ரொம்ப ஒரு எங்க ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். ஊக்குவிக்கக்கூடிய அளவிற்கு வந்து உங்களுடைய மதிப்பெண்களே வந்து காட்டக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. பெற்றோர்கள் உங்களை வந்து பாராட்டுவார்கள்னு சொல்லுவாங்க, என் பையன் என் பொண்ணு அப்படின்ற மாதிரி ரொம்ப மெச்சக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ மாணவ மணிகளுக்கு வந்து மிக அற்புதமான ஒரு காலகட்டம். இருப்பினும் நல்லா படிங்க. ஏன்னா நமக்கு தான் டைம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்காதீங்க. நன்கு படித்தால் நிச்சயமாக நீங்கள் நினைத்த துறையை தேர்ந்தெடுக்க முடியுங்க. சரிங்க, உங்களுக்கு என்ன பரிகாரம் கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்க்குறச்ச இந்த கேது பகவான் வந்து எங்கே போயிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி போயிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா களத்திர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவானும் ஆறாவது இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்குறச்ச நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமான ஒரு விஷயந்தாங்க. பொதுவாகவே வந்து ஏழுல சனி இருக்குது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க. ஸோ முக்கியமாக உங்கள் ராகு கேதுக்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் நீங்கள் சனி பகவானை வந்து வழிபடுவது மிக நன்று. சனிக்கிழமை அன்று வேல் தீபம் ஏற்றி வாருங்கள். உங்களுக்கு ராகு பகவானால் வரக்கூடிய துன் துன்பங்கள் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்றே வந்து பார்த்திங்கன்னா உளுந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, உளுந்து வடையோ அல்லது உ உளுந்தால் செய்யக்கூடிய ஒரு பலகாரங்களை செய்து நீங்கள் அதை வந்து தான தர்மங்கள் செய்தால் மிக நல்ல ஒரு அவங்களுடைய ஒர்க்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சிகள் பெற முடியும் என்று நான் நம்பிக்கையில் இருக்கேங்க. நிச்சயமாக இதெல்லாம் செய்து பாருங்கள். வாழ்த்துக்கள்.